Hello kutties, how are you? We are fine here. Today we are going to narrate the story of our Prophet Muhammad sallallahu alaihi wasallam's childhood part two. Before we start the story, did you enjoy part one, kutties? Then kutties, ask yourself the following question. What's our Prophet's name? What's our Prophet's grandfather's name? What's our Prophet's mother's name? What's our Prophet's father's name? If you don't know all those names, you learn as soon as possible. ஏன் அந்த பேர்களை மனப்பாடம் பண்ணணும் தெரியுமா குட்டீஸ்? Because we all are Muslims. This is our humble request. Part ஒன்னு பார்க்காதவங்க பார்த்துட்டு பார்ட் டூவை பாருங்க, சரியா குட்டீஸ்? குழந்தை முஹம்மதை haleema அம்மையார் இரண்டு ஆண்டுகள் வளர்த்து முடித்தார்கள். அவர்களை ஆமினா அம்மையாரிடம் ஒப்படைக்கும் நாளும் வந்துவிட்டது. குழந்தை முஹம்மதை விட்டு பிரிய haleema அம்மையாருக்கு மனம் வரவில்லை. இவ்வளவு அழகிய முஹம்மதை எப்படி பிரிவேன்? அழகு இனிமையான முஹம்மதை பார்க்காமல் எப்படி இருப்பேன்? சூரியனை விட பிரகாசமான, சந்திரனை விட குளிர்ச்சியான குட்டி முகம்மதை எப்படி நான் பார்க்காமல் இருப்பேன்? haleema அம்மையாரின் ஆன்மா அழுதது. அவர்களின் ஆன்மா அலைபாய்ந்தது. அராபியர்கள் அடுத்தவர்களின் பொருள்களுக்கு ஆசை கொள்ள மாட்டார்கள். அராபியர்கள் கொடுத்த வாக்கை மீற மாட்டார்கள். haleema அம்மையார் மனதை தேற்றிக் கொண்டு குழந்தை முகம்மதை கையில் எடுத்தார். haleema அம்மையாரும் கணவர் ஹாரிஸும் குழந்தை முகம்மதை கையில் எடுத்துக்கொண்டு மக்காவை அடைந்தார்கள். ஆமினா அம்மையார் haleema அம்மையாரை மனம் குளிர்ந்து வரவேற்றார். அன்போடு உபசரித்தார். வகை வகையான பண்டங்களை உண்பதற்கு கொடுத்தார். தனது குழந்தை முகமதை வாங்கி நெஞ்சோடு அணைத்து கொண்டார்.
முத்தங்களை அள்ளி அள்ளி தந்தார். தனது பிள்ளை முஹம்மதின் பிரகாசமான முகத்தை பார்த்து பூரித்து போனார். குழந்தை முஹம்மதுவின் மழலை மொழி கேட்டார். குழந்தை முஹம்மது தூய அரபு மொழி பேசினார். அதை கேட்ட ஆமினா அம்மையார் ஆனந்தத்தின் எல்லைக்கே சென்று விட்டார். முழு நிலவாய் தனது பிள்ளையை பார்த்த ஆமினா அம்மையார், யா அல்லாஹ், எல்லா புகழும் உனக்கே என்றார். haleema அம்மையாருக்கு மிக பெரிய ஆசை. அதை எப்படி ஆமினா அம்மையாரிடம் சொல்வது என்று தயங்கினார். சகோதரி ஆமினா என்று தயக்கத்தோடு அழைத்தார். சம்மதித்தீர்கள் என்றால் மேலும் இரண்டு வருடங்கள் குழந்தை முகம்மதை வளர்த்து கொடுக்கின்றேன் என்றார். குழந்தை முஹம்மது என்னோடு இருந்தால் சுகாதாரமாக இருப்பார் என்றார் தயக்கத்தோடு. அன்று மக்காவில் தொற்று நோய் உச்சத்தை தொற்றிருந்தது. ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் மரணமடைந்து கொண்டிருந்தார்கள். ஆமினா அம்மையார் யோசித்தார்கள். பிறகு haleema அம்மையாரை அழைத்தார்கள். சகோதரி haleema, மேலும் குழந்தை முகம்மதை இரண்டு ஆண்டுகள் நீங்கள் வளர்க்கலாம் என்றார். ஆமினா அம்மையார் haleema அம்மையாருக்கு நிறைய பொருட்களை அள்ளி கொடுத்தார். அன்பளிப்புகளையும் குழந்தை முகம்மதையும் எடுத்துக்கொண்டு haleema அம்மையாரும் கணவர் ஹாரிஸும் கிராமத்திற்கு பயணமானார்கள். குழந்தை முகம்மது கிராமத்தை போய் சேர்ந்ததும் கிராம மக்கள் மகிழ்ச்சியால் துள்ளினார்கள். நண்பர்கள் யாவரும் அஹலன் யா muhammed, அஹலன் யா muhammed, அஹலன் யா muhammed என்று வரவேற்றார்கள். குட்டீஸ், இப்பொழுது குழந்தை முகம்மதுக்கு வயது மூன்று. haleema அம்மையார் தனது பிள்ளையை விட குழந்தை முகம்மதை நன்றாக கவனிக்க ஆரம்பித்தார்கள். haleema அம்மையார் குழந்தை முகம்மதிற்கு நிறைய கற்றுக் கொடுத்தார்கள். மலையேறும் பயிற்சி அளித்தார். ஆடு ஒட்டகங்கள் மேய்க்க பயிற்சி அளித்தார். ஒட்டக சவாரி, குதிரை சவாரி பழகிவிட்டார். மல்யுத்தம், தற்காப்பு பயிற்சி அளித்தார். ஆட்டிலும் ஒட்டகத்திலும் பால் கறக்க கற்றுக் கொடுத்தார். பெரியோர்களை மதிக்கவும் சிறியோர்களிடம் அன்பாக பழகவும் கற்றுக் கொடுத்தார். தூய அரபு மொழியை இலக்கணத்துடன் கற்றுக் கொடுத்தார். மூன்று வயது குழந்தை முகம்மது haleema அம்மையாரிடம் அனைத்தையும் கற்றுக்கொண்டார்.
மிகச் சிறந்த பிள்ளை என்று குழந்தை முகம்மதை கிராமவாசிகள் போற்றி புகழ்ந்தார்கள். இவ்வாறே குழந்தை முஹம்மதுக்கு நான்கு ஆண்டுகள் கிராம வாழ்க்கை கழிந்தன. நான்காம் ஆண்டின் இறுதியில்தான் அந்த நிகழ்ச்சி haleema அம்மையாரை பயம் கொள்ள செய்தது. குட்டீஸ், haleema அம்மையார் ஏன் பயந்தார்கள் என்று தெரியுமா? அது என்ன நிகழ்ச்சி? அதுதான் குழந்தை முஹம்மது நெஞ்சை பிளந்து இதயம் கழுவப்பட்ட நிகழ்ச்சி. குட்டீஸ், குழந்தை முகம்மதுவின் இதயம் எப்படி கழுவப்பட்டது என்பதை அறிந்து கொள்ளலாமா? வாருங்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிப்போர்ட்டிங் இன் சஹீஹ் முஸ்லிம். ஒரு நாள் கிராமத்திற்கு வெளியே குழந்தை முஹம்மது சிறுவர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். பிள்ளைகள் யாவரும் ஆர்வமாய் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். குழந்தை முகம்மதும் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அப்பொழுது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கே தோன்றினார். அவர் கையில் தங்க தட்டு வைத்திருந்தார். அதில் ஜம்ஜம் தண்ணீர் வைத்திருந்தார். அவர் விளையாடிக் கொண்டிருந்த பிள்ளைகளை பார்த்தார். அவர் குழந்தை முகம்மதை விரட்டி பிடித்தார். அவர் பிள்ளை முகம்மதை கீழே படுக்க வைத்து மயக்கமடைய செய்தார். மற்ற பிள்ளைகள் சுற்றி நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பயம். கூட்டத்தில் நின்றிருந்த ஒரு சில சிறுவர்கள் haleema அம்மையாரை தேடி ஓடினார்கள். மயக்கம் அடைந்து கிடந்த குழந்தை முஹம்மதுவின் நெஞ்சை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிளந்தார்கள். உள்ளே இருந்த இதயத்தை வெளியே எடுத்தார்கள். அதில் ஒட்டி இருந்த துண்டை வெட்டி எடுத்தார்கள். வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், குழந்தாய், குழந்தாய், இது உம்மிடம் இருந்த ஷைத்தானின் பங்கு என்று கூறினார்கள். குட்டீஸ், வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாருன்னு கவனிச்சிங்களா? அதை நான் சொல்றேன். குழந்தாய், இது உம்மிடம் இருந்த ஷைத்தானின் பங்கு என்று கூறினார்கள். பிறகு அதை தூக்கி எறிந்து விட்டார்கள். பிறகு இதயத்தை தங்கத்தட்டில் வைத்தார்கள். அதை ஜம்ஜம் தண்ணி ஊற்றி கழுவினார்கள். இதயம் நன்றாக சுத்தமாகிவிட்டது. இதயத்தை பிள்ளை முகம்மதுவின் நெஞ்சினுள் வைத்து மூடினார்கள். பிள்ளை முகம்மதுவின் மயக்கத்தை தெளிவித்தார்கள். பிறகு மலையேறி மறைந்து விட்டார்கள். haleema அம்மையார் ஓடோடி வந்தார். அவர் பயந்திருந்தார். பிள்ளை முஹம்மதை தூக்கி விசாரித்தார்.
ஆமினா அம்மையாருக்கு பதில் சொல்ல முடியாதே என்று பயந்தார்.
haleema அம்மையாரின் பயம் முடிவிற்கு வரவில்லை.
அவர் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தார். விரைவில் பிள்ளை முஹம்மதை ஆமினா அம்மையாரிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தார்.
அடுத்த நாள் haleema அம்மையார் பிள்ளை முஹம்மதை மக்காவிற்கு அழைத்து சென்று ஆமினா அம்மையாரிடம் ஒப்படைத்தார்.
ஆமினா அம்மையாரிடம் ஒப்படைத்த போது பிள்ளை முஹம்மதுக்கு நான்கு வயது முடிந்து விட்டது.
என்ன குட்டீஸ், கதை கேட்டீங்களா? இதுதான் நம்ம நபியோட நாலு வருஷம் கிராமத்து வாழ்க்கை.
குட்டீஸ், நம்ம பார்ட் டூவோட ஃபினிஷிங்க்கு வந்துட்டோம்.
rihla rihla, நம்ம பார்ட் டூவை முடிச்சிட்டோம். நீ அதை மட்டும் சொல்லிடு.
எதை? ஓ, அதையா? குட்டீஸ், மறந்துடாம மூணு விஷயம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கும் துவா செய்யுங்க.
எங்களுக்கும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
குட்டீஸ், இன்னைக்கு ஒரு டிப்ஸ்.
கண்ணாடியை பார்க்க முதல்ல இந்த துவா ஓதணும். அக்கா சொல்றியாக்கா?
ஆ, அல்லாஹும்ம அன்த ஹஸன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுலுகி. ஓகேவா?
ஓகேவா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.